திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன தனன தன தனன தானான தானதன தனதனன தனதனன தானான தானதன தனதனன தனதனன தானான தானதன தந்ததான. உறவின் முறை கதறியழ ஊராறு மாசையற பறைத்திமிலை முழவின் இசை ஆகாச மீது முற உலகில் உள பலர் அரிசி வாய் மீதிலே சொரியும் அந்த நாளில் உனது முக கருணை மலர் போராறு மாறிருகை திரள் புயமும் எழில் பணி கொள்வார் காது நீள் விழியும் உபய பதமிசை குலவு சீரேறு நூபுரமும் அந்த மார்பும் மறையறைய அமரர் தரு பூமாரியே சொரிய மது ஒழுகு தரவில் மணி மீதே முன்னூல் ஒளிர மயிலின் மிசை அழகு பொலியாலாய் முனாரடியர் வந்து கூட மரளி படை அமபுரமு மீதோடவே பொருது விருது பல முறை முறையிலே யூதிவாது செய்து மதலை ஒரு குதலையடி நாயேனையால எங்கன் வந்திடாயோ. பிறைய இரு முரணசுரர் பேராது பாரில் விழ அதிர எழுபுவி உலக மீரேழு மோலமிட பிடிகளிரி நடல் நிறைகள் பாழாகவே திசையில் நின்ற நாகம் பிரிய நெடுமலையிடிய மாவாரி தூளியழ பெரியதொரு வயிறுடைய மாகாளி கூலியொடு பிணநினமும் உணவு செய்து பேயோடு மாடல் செய்ய வென்ற தீரா குரமரவர் கொடியடிகள் கூசாது போய் வருட கரடி புலி திரி கடிய வாரான காணில் மிகு குளிர் கனியின் இளமரமதேயாகி நீடி உயர் குன்றுலாவி கொடியதொரு முயலகனின் மீதாடு வார் உடைய ஒரு புறம துற வளரு மாதா பெறாவருள் செய் குமரகுரு பர அமரர் வானாடர் பேண அருள் தம்பிரானே.